இந்த பிரபஞ்சத்தில் உள்ள இந்த உலகம் இருக்கு இல்லையா, இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் பரம் அதனோடு உலகு உயிர்கள் எல்லாம் கற்பனையேங்கிறார். நீர்க்குமிழி போன்றது நம்முடைய வாழ்க்கை ரொம்ப அற்பமானது. இப்போ நமக்கு நான் ஒழிஞ்சால் நம்ம இறைவனை பார்க்கலங்கிறான். இப்போ அவருக்கு நானே இல்லை. முருகன்குடியில் ஒரு 200 கிணறு இருக்குன்னு வச்சுங்க, 200 கிணத்துல நிலவு தெரியுது. நிலவு 200ஆ? நான் சிவம், எனக்கு அஷ்டமா சித்தி எனக்கு உண்டு, நான் இறைவன் உள்ள காலம் வரைக்கும் நான் வாழ்வேன். சித்தர்கள்லாம் பாடியிருக்காங்க தெரியுங்களா? இப்போ பாம்பாட்டி siddhar இருக்கார், இறைவனுக்கு மேலவும் நான் வாழ்வேன்னு இருக்கார். சித்தர்கள் வந்து இந்த கோள்களையே மாற்றி வச்சுடுவான்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் நினச்சா கோள்களை மாற்றி வச்சுடுவாங்களாம். இந்த ஐம்பூதம் சேர்ந்த ஒரு பொருள் உண்டாகுது. இந்த ஐம்பூதத்தை பிரிக்கிறது எப்படி, கூட்டுறது எப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு பேர் பஞ்சீகரண தத்துவம்னு பேர். இந்த ஆன்மீகத்தை ரெண்டு சொல்ல பிரிக்கலாங்க. காரிய காரணம், காரணம் காரியம். காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. அப்போ ஒரு காரியம் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் உண்டு. சன்மார்க்கம்னா என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் தான் எல்லாம், இறைவனுக்கு வெளியில் எதுவும் இல்லை. அருள் பெரும் சோதி, அருள் பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் சோதி. பெரும் மதிப்பிற்குரிய சன்மார்க்க சீடர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி, வள்ளல் பெருமான் வந்து இந்த 6000 திருமுறையில் அவர் அடைந்த நிலைகளையெல்லாம் விளக்கிக்கிட்டே போகிறாரு. அவர் பாடல் எழுதுவாராம், பாடல் எழுதி எழுதின வீட்டிலே போட்டு போயிடுவாராம். பேசி பாடல் எழுதி வீட்டிலே போட்டு போயிடுவாங்களாம். அந்த வீட்டுக்காரங்க எடுத்து வச்சு சாமி இந்த பாருங்க அப்படின்னு கொண்டு கொடுத்தா பார்க்கலாம். அந்த எழுதுகிற பாடலை கூட இது உயர்ந்தது, இது நிலையானது அப்படின்னு எண்ணம் வச்சுக்கிட்டு செய்யாமல் எது மேலேயும் பற்று இல்லாமல் வாழ்ந்திருக்கார் சாமி. அப்படி வாழ்ந்த சாமி வந்து அருள்பாவில் ஒரு சில இடங்களில் இதுதான் sanmarkam, இதுதான் sanmarkam அப்படின்னு சொல்கிறாருங்க.
அது ஒவ்வொரு சன்மார்க்கம்னு அவர் சொல்லும் பொழுதும் வெவ்வேறு விதமான கருத்துக்களை சொல்கிறார். அப்போ சன்மார்க்கம்னா ஒரு வரியில் அடங்கிறது இல்லை. சன்மார்க்கத்தை நம்ம மேலே போகணும்னா பெருமான் சொன்ன இந்த நிலைகளை எல்லாம் ஆய்வு செய்து அவருடைய உள்ளம் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை இல்லாமல் ஒரு பாடலை வைத்தோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் கூறியதை வைத்தோ முழுமையாக அவருடைய உள்ளத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. இது எந்த ஒரு ஆசிரியருக்கும் ஒரு நூலுக்கும் பொருந்தும். அந்த அடிப்படையில் வள்ளல் பெருமான் சாமி வந்து சன்மார்க்கம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு சாமி சொல்கிற ஒரு விளக்கம். இந்த பாடலை 4 வரி சொல்கிறேன், சொல்லிவிட்டு அப்புறம் நான் அதுக்கு ஒரு சிறு விளக்கம் சொல்கிறேன். பாருங்க. பரம் அதனோடு உலகு உயிர்கள் கற்பனையே எல்லாம் பகற் சிவமே என உணர்ந்தோம். ஆதலினால் நாமே பிரமம் என பிறர் குறைத்து பொங்கி வழிந்தாங்கே பேசுகின்ற பெரியவர்தம் பெரிய மதம் பிடியில் உரம் மிகு பேர் உலகுயிர்கள் காரியத்தால் உள்ளனவே காரணத்தால் உள்ளன இல்லனவே தரமிகு பேர் அருள் ஒளியால் சிவமயமே எல்லாம் தாம் என உணர்வதுவே சன்மார்க்க நெறி பிரிய. இந்த 4 வரி தாங்க. இந்த 4 வரியில் சாமி என்ன சொல்ல வராரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கும் பொழுது பல்வேறு விதத்தில் சாமி வந்து சன்மார்க்கத்தை பற்றி சொல்கிறாரு இல்லைங்களா? அப்போ இதுவும் சன்மார்க்கம்தான், இந்த சன்மார்க்கம் விளங்கிக்கணுங்கிற அடிப்படையில் சொல்கிறாரு. பரம்னா இந்த பிரபஞ்சம், நம்ம பார்க்கக்கூடிய இந்த 7 அண்டம்னு சொல்கிற எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். பரம் அதாவது எல்லாம் நீங்கள் உள்ள எல்லாம் இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் பரம் எல்லாத்தையும் எடுத்துக்கங்க. இந்த பரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள இந்த உலகம் இருக்கு இல்லையா, இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் பரம் அதனோடு உலகு உயிர்கள் எல்லாம் கற்பனையேங்கிறார். இப்போ கற்பனைனா என்னங்க? நாம் உட்காந்துக்கிட்டு கற்பனை பண்ணுறோம். கற்பனைங்கிறது என்ன? அது ஒரு பொருளா? அது ஒரு நிஜமா? இல்லை. கற்பனைனா அது நிஜம் இல்லை. அதுபோல் பரம் அதனோடு உலக பரம், இந்த அண்ட சராசரம், இதில் உள்ள உலகம் உயிர்கள் இருக்குல்ல, இது எல்லாம் நிஜம் இல்லைங்கிறார். இப்போ நாம் வந்து வாழ்க்கை நிலையானது, உலகம் நிலையானது, எப்பவும் இது இயங்கிட்டே இருக்கும், இது அழியாது, இது தொடர்ந்து ஒரே நீரில் சுற்றிக்கிட்டு இருக்கு எல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் நாம் புற்று இந்த பிரபஞ்சத்தினுடைய வரலாறு வாழ்க்கை காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டால் நாம் புற்று ஈசலை விட குறைச்ச வயது உடையவன் மனிதன். இந்த உலக பிரபஞ்சத்தினுடைய காலத்தோடு எண்ணிட்டா நாம் ஒரு அற்ப வயசில் நீர்க்குமிழி, கம்பன் சொல்கிற மாதிரி நீர்க்குமிழி போன்றது நம்முடைய வாழ்க்கை ரொம்ப அற்பமானது. இந்த அற்பமான வாழ்க்கையில் நாம் எல்லாம் நிஜமாக நினச்சிட்டு நம்ம உண்மையை புரிந்து கொள்ளாமல் உண்மைக்கு மாறாக நடந்துக்கிட்டோம். ஞானம் மிகுந்த நம்ம வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரபஞ்சமும் சரி, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள உயிர்களும் சரி, எல்லாமே இல்லையா, இதெல்லாம் கற்பனையாங்கிறார். எப்படி கற்பனை அப்படின்னா பாருங்க, ரெண்டாவது சொல்கிறாரு, எல்லாம் பகர் சிவமே. இந்த பிரபஞ்சம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே சிவன்தான்ட்டார். இப்போ நான் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு வேறு வழி இல்லை, இப்படி தான் உதாரணம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நான் எவ்வளோ யோசிச்சு பார்த்தேன். இப்போ நான் இருக்கேன், என் உடல் இருக்குது, என் உடம்புக்கு வெளியில் ஒன்றும் இல்லைன்னா எப்படியோ அதுபோல் இந்த பிரபஞ்சங்கிறது எல்லாம் இறைவனுடைய உடல், அவருக்கு வெளியே ஒன்றும் இல்லை. அவருக்கு வெளியே ஒன்றும் இல்லாததுனால இறைவனுக்கு நான் இல்லை. இறைவனுக்கு நான் இருக்கா? இல்லை. ஏன் அப்படின்னா அவர் நீ நான் சொல்லிக்கிற மாதிரி அவருக்கு வெளியே ஒன்றும் இல்லை. இருந்தால் தான் இப்போ எனக்கு வெளியே நீங்கள் இருக்கிறீங்க, நான் நீங்கிறேன் நான்கிறேன். அவருக்கு வெளியே எதுவும் இல்லாததுனால அவருக்கு நான் இல்லை. இப்போ நமக்கு நான் ஒழிஞ்சால் நம்ம இறைவனை பார்க்கலங்கிறோம். இப்போ அவருக்கு நானே இல்லை. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் எல்லாம் சிவன்தான், மற்றதெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டதெல்லாம் கற்பனைன்னு சொல்கிறார்ல, அதை ஒரு விளக்கத்தால் நானே புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ முழு நிலவு நாள், முழு நிலவு நாளில் மதிய நேரத்தில் 12 மணிக்கு நிலவு, முழு நிலவு வானத்தில் தெரியுது. அப்படி தெரியும் பொழுது நம்ம கிணத்துல போய் பார்த்தோம்னா நிலவு தெரியுது. இங்கே இப்போ இந்த முருகன்குடியில் ஒரு 200 கிணறு இருக்குன்னு வச்சுங்க, 200 கிணத்துல நிலவு தெரியுது. நிலவு 200ஆ? பதில் சொல்லுங்க. டெல்லியில் இருக்கிற கிணத்துல போய் பார்த்தாலும் நிலவு தெரியும், கன்னியாகுமரியில் போய் பார்த்தாலும் நிலவு தெரியும்.
இப்போ கோடிக்கணக்கான கிணங்களில் கோடிக்கணக்கான நிலவு தெரியுது. இதெல்லாம் இப்போ கோடிக்கணக்கான நிலவா? மேலே இருக்கிற நிலவுல ஒரு மேகம் போய் மூடிச்சுன்னா கிணத்துல இருந்த எல்லா நிலவும் காணாம போயிடும். எப்படி மேலே இருக்கிற நிலவு தெரியல காணாம போயிடுச்சுன்னா இந்த கிணத்துல இருக்கிற நிலவெல்லாம் காணாத போயிடுதோ, அதுபோல் இந்த பிரபஞ்சத்தில் இறைவனுக்கு வெளியே எதுவுமே இல்லை, இறைவன் தான் எல்லாம். அப்படி உணர்றது தான். அதாவது ஒரு உதாரணம் சொல்ல வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இறைவனுக்குள்ள அப்படியே இப்போ மனிதன் இந்த ஒரு மனித உடலே இறைவன் நினச்சிக்கிட்டா அவருக்கு உடலுக்குள்ள தான் பூச்சி புழுவெல்லாம் இருக்குது. இப்போ என் உடல்லையும் கிருமி இருக்குது, என் உடம்புலையும் கிருமி இருக்குது. அந்த கிருமிக்கு தனியாக உயிர் இருக்குது, செல்கள் உயிர் இருக்குது. எல்லாம் வந்து எல்லாம் சேர்த்து நானா அப்படின்னா அதை எது தனி உயிர் நம்ம நினச்சிட்டு இருக்கோம்ல, அது போல தான் இந்த பிரபஞ்சத்தை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், நான் நீ சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் சன்மார்க்க நெறின்னு சொல்லி வள்ளல் பெருமான் சொல்கிறதுல எல்லாம் சிவன்தான், அதுக்கு வெளியே எதுவுமே இல்லைங்கிறார். எப்படின்னா இந்த நிலவு மாதிரி தான். நான் நிலவு சொன்ன உதாரணம் மாதிரி தான். ஆதலினால் நாமே பிரமமென பிறர் குறைத்து பொங்கி வழிந்தாங்கே பேசுகின்ற பெரியவர்தம் பெரிய மதம் பிடியல். அதாவது நான் சிவம் டாம்மா, எப்படி நான் சிவம், எனக்கு அஷ்டமா சித்தி எனக்கு உண்டு, நான் இறைவன் உள்ள காலம் வரைக்கும் நான் வாழ்வேன். சித்தர்கள்லாம் பாடிருக்காங்க தெரியுங்களா? இப்போ பாம்பாட்டி சித்தர் இருக்கார், இறைவனுக்கு மேலவும் நான் வாழ்வேன்னு இருக்கார், இறைவனுக்கு மேலவும் நான் வாழ்வேன் அப்படின்னு இருக்கார். நீங்கள் பாம்பாட்டி சித்தர் பாட்டை எடுத்து பாருங்கள், புரியுதுங்களா? காலமெனும் கொடிதான பாம்பு தன்னை கற்பம் எனும் வாளினால் அறிந்து விட்டோம், சாலவே பிறப்பு இறப்பினை யாம் கடந்தோம் தற்பரம் கண்டோம் என்று ஆடு பாம்புங்கிறார். எவ்வளவு ஒரு இதாவோட சொல்கிறார் பார்த்தீங்களா? அது எல்லாத்தையுமே சேர்த்துக்குங்க. அந்த சித்தர்கள் வந்து இந்த கோள்களையே மாற்றி வச்சுடுவான்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் நினச்சா கோள்களை மாற்றி வச்சுடுவாங்களாம் சொல்கிறாங்க. இந்த பூமியை தண்ணியாக மாற்றி விடுவான்டா, தண்ணியை பூமியை மாற்றி விடுவான்னு சொல்கிறாங்க. ஏன்னா பஞ்சீகரணம்னு ஒன்று இருக்குது. பஞ்சீகரண தத்துவம்னா 5 பொருள் சேர்ந்து தான் ஒரு பொருள், இந்த ஐம்பூதம் சேர்ந்து தான் ஒரு பொருள் உண்டாகுது. இந்த ஐம்பூதத்தை பிரிக்கிறது எப்படி, கூட்டுறது எப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு பேர் பஞ்சீகரண தத்துவம்னு பேர். அந்த பஞ்சீகரண தத்துவப்படி தான் இந்த ஐம்பூதமும் உண்டாயிருக்கு. இந்த ஐம்பூதத்துக்கு முன்னால் உள்ளதுக்கு பேர் தன்மாத்திரைகள் சொல்லுவாங்க. தன்மாத்திரைகள் சேர்ந்து இந்த பூதம் உண்டாயிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பூதத்துக்கு முன்னாடி போனால் தன்மாத்திரைகள், தன்மாத்திரைகள் அந்த பிராணன் இப்படி வந்து பிரிச்சுட்டு உள் பிரிச்சுட்டு போகலாம். அப்போ நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்த உலகம் இந்த பிரபஞ்சம் எல்லாம் உண்மைன்னு. அவங்க நினச்சாங்களா இந்த பூமியை தண்ணியாக மாற்றிடுவாங்க, இந்த பூமியை காற்றா மாற்றிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு தண்ணீரை குளிர வச்சா அது கட்டி ஆகிடும். அது மண்ணுன்னு நினச்சிக்கங்க, ஒரு பேச்சுக்கு மண் தன்மை உடையது. அந்த பனிக்கட்டியை உருக்குனா தண்ணியாக மாறும், அந்த தண்ணியை உருக்குனா காற்றா மாறும். அந்த காற்றுல ஆக்சிஜன் ஹைட்ரஜன்லாம் இருக்குது, அதை விட்டால் நெருப்பாக எரியும். அப்போ தண்ணி நம்ம நினைக்கிறோம்ல, அதில் ஏனைய 4 5 பூதமும் இருக்குது. ஆகாயம்னா அது வந்து வெற்றிடம். இப்போ ஒவ்வொரு பூதத்துலையும் ஏனைய 4 பூதமும் இருக்குது. இந்த ஏனைய 4 பூதமும் சேர்ந்தால் ஒரு பொருள் உண்டாயிருக்கு. அப்போ நாம் இங்கே பொருள்னு நினைக்கிறது எல்லாமே பொருள் இல்லை, இது எல்லாம் ஐம்பூதத்தினுடைய கலப்பால் உண்டாயிருக்கு. இது அவங்க நினச்சாங்களாக்க பிரித்து போட்டுருவாங்க. இப்போ பனிக்கட்டியை உருக்குனா தண்ணியாக மாறுற மாதிரி, தண்ணி உருக்குனா ஆவியாக இருக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் எல்லாத்தையும் இல்லாமாக்கிடுவாங்க. அப்போது இங்கே நாம் எல்லாம் கற்பனைன்னு நீ உணர்ந்துக்க, அதில் காரிய காரணம்னு சொல்கிறார். என்னன்னு கேட்டால், இப்போ இந்த மாதிரி இருக்கும்பொழுது நாமே பிரமம்னு சொல்கிறோம்ல, அந்த பெரிய மதம் நீ பிடிக்காத அப்படின்றாரு. நாமே பிரமமென பேசிடுவோர் பெரிய மதம் பிடியல், உரம் மிகு பேர் பரம் இவை காரியத்தால் உள்ளனவே, காரணத்தால் உள்ளன இல்லனவே. இந்த ஆன்மீகத்தை ரெண்டு சொல்ல பிரிக்கலாங்க, காரிய காரணம், காரணம் காரியம். காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. அப்போ ஒரு காரியம் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் உண்டு. அந்த காரணங்கிறத அது முழு முதல் அது காரணம். அதாவது இப்போ நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, இதை ஸ்தூல திரேகம், சூக்கும திரேகம், காரண திரேகங்கிறோம். காரண திரேகம் தான் இந்த உடலை இயக்குது. அந்த காரண சரீரத்தை நம்ம ஆன்மான்னு சொல்கிறோம். கொஞ்சம் தண்ணி குடிங்க, புரியுங்களா? அப்போ காரணத்தால் இருக்குது, நம்மளாம் செயல்படுறது வந்து காரணம். இந்த செயல்பாட்டுக்கு ஒரு காரணம் இருக்குது, அந்த காரணம் தான் இறைவன். அப்போ காரணத்தால் உள்ளன, காரியத்தால் உள்ளன, காரணத்தால் உள்ளன இல்லைன்னு அப்போ இறைவன் தான் செயல்பட நினைச்சனா இதை ஒன்றுமே இல்லைன்ட்டார். விளங்குது நான் சொல்கிறது விளங்குதுங்களா? அப்போ பேசுகின்ற பெரிய மதம் பிடியில் உரம் மிகு பேர் உலகுயிர்கள் காரியத்தால் உள்ளனவே, காரணத்தால் உள்ளன இல்லனவே. காரணம் எடுத்துக்கிட்டால் இறைவன் எடுத்துக்கிட்டால் எல்லாம் இறைவன்ட்டா, இதெல்லாம் இல்லை, ஏன்னா கற்பனைட்டார். இல்லவே தரம் மிகு பேர் அருள் ஒளியால், அந்த இறைவனுடைய அருள் கருணையால் ஒளியால் உங்களுக்கு அந்த ஞானம் வந்துச்சுன்னா எல்லாம் சிவமயமே தாம் என உணருங்க. இந்த பிரபஞ்சம் அனைத்தும் சிவம் என்று உணருங்கள். இப்படி உணர்றதுக்கு பேர் சன்மார்க்கம்ட்டார். சன்மார்க்கம்னா என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் தான் எல்லாம், இறைவனுக்கு வெளியில் எதுவும் இல்லை, இறைவன் தான் நான், அவருக்கு வெளியே எதுவும் இல்லாத அகந்தை இல்லை, நான் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்படி வள்ளல் பெருமான் ஒரு சில இடங்களில் sanmarkam sanmarkam சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ இது எல்லாம் சேர்த்து செய்தால் தான் எழுந்தால் தான் sanmarkam. ஆக சன்மார்க்கத்துக்கு எத்தனையோ விளக்கங்களில் இது ஒரு விளக்கம் என்று கூறி நான் இந்த கருத்தை வள்ளல் பெருமானுடைய உரையை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.